பேரவைத் தலைவருக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானம் சட்டப்பேரவையில் காரசார விவாதத்துக்கு பிறகு நடைபெற்ற வாக்கெடுப்பில் தோல்வியடைந்தது. சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு மீது அதிமுக சார்பில் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொடுக்கப்பட்டிருந்தது. அதன் மீது இன்று சட்டப்பேரவையில் விவாதம் நடைபெற்றது. நம்பிக்கையில்லா தீர்மானத்தை ஆதரிப்பதாக ஓ பன்னீர்செல்வம் மற்றும் அவரது ஆதரவு சட்டப்பேரவை உறுப்பினர்கள் தெரிவித்தனர். இதேபோல அதிமுக தலைமையுடன் பிணக்கில் இருக்கும் முன்னாள் அமைச்சர் கே ஏ செங்கோட்டையனும் தீர்மானத்தை ஆதரிப்பதாக கையெழுத்திட்டார். நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் மீதான விவாதத்துக்கு முன்பாக பேரவைத் தலைவர் அப்பாவு தனது இருக்கையை விட்டு இறங்கி சென்றார். அவருக்கு பதிலாக பேரவை துணைத் தலைவர் அவையை நடத்தினார். தீர்மானத்தின் மீது பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, சட்டப்பேரவைத் தலைவர் அனைவருக்கும் பொதுவானவர் என்றும், ஆனால் மக்கள் பிரச்சினைகளை அவையில் பேச அனுமதி அளிக்காமல் அவர் பாகுபாடு காட்டுகிறார் என்றும் குற்றம் சாட்டினார். அதிமுக உறுப்பினர்கள் பேசும்போது பல குறுக்கீடுகள் செய்வதால் முழுமையாக பேச முடியவில்லை என்றும், இது ஜனநாயகமா என்றும் கேள்வி எழுப்பினார். நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் மீது குரல் வாக்கெடுப்பு நடத்தாமல் டிவிஷன் வாக்கெடுப்பு எனப்படும் பகுதிவாரி வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். அதே நேரத்தில் திமுக கூட்டணி கட்சியினர் தீர்மானத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நம்பிக்கையில்லா தீர்மானம் மீது உரையாற்றினார். அப்போது பேரவைத் தலைவர் அப்பாவு ஜனநாயகத்தை மதிக்கக்கூடியவர் என்றும் நடுநிலையோடு நடக்கக்கூடியவர் என்றும் கூறினார். அதிமுகவின் உட்கட்சி பூசலை திசை திருப்பவே நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவரப்பட்டிருப்பதாகவும் அவர் கூறினார்.
பேரவைத் தலைவர்களுடைய செயல்பாடுகளை எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் வெளிப்படையாக பாராட்ட முடியாதவர்கள் கூட மனதிற்குள் பாராட்டிக் கொண்டு தான் இருப்பார்கள். இந்த அரசின் மீது குற்றம் குறை கூற வாய்ப்பில்லாத காரணத்தால் இப்படி ஒரு தீர்மானமா? உட்கட்சிக்குள்ளே ஏற்பட்ட குழப்பத்தால் அதை திசை திருப்ப இப்படி ஒரு தீர்மானமா? இந்த விவாதத்தை வெளியில் உள்ளவர்கள் நடத்தட்டும், நாம் நடத்த வேணாம், வெளியில் உள்ளவர்கள் நடத்தட்டும். ஆனால் இப்படி ஒருவர் மீது இப்படி ஒரு தீர்மானம் கொண்டு வந்தோம் என்ற எதிர்காலத்தில் உங்கள் மனசாட்சி உறுத்தும். மாண்புமிகு பேரவைத் தலைவர்கள் மீது எய்தப்பட்ட அம்பாகவே கருதுகிறோம். இந்த அம்பை இந்த அவை ஏற்காது.
இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற குரல் வாக்கெடுப்பில் நம்பிக்கையில்லா தீர்மானம் தோல்வியடைந்தது. இந்நிலையில் தீர்மானத்தின் மீது டிவிஷன் முறையிலும் வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. பேரவையின் அனைத்து கதவுகளும் அடைக்கப்பட்டு பேரவை உறுப்பினர்கள் ஆறு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு தலைகள் எண்ணப்பட்டன. இந்த வாக்கெடுப்பில் தீர்மானத்துக்கு நூற்று ஐம்பத்து நான்கு பேர் எதிர்ப்பு தெரிவித்தனர். அறுபத்து மூன்று பேர் ஆதரவு தெரிவித்தனர். இதனையடுத்து தீர்மானம் தோல்வியடைந்ததாக அறிவிக்கப்பட்டது. இதனையடுத்து பேரவைத் தலைவர் அப்பாவு மீண்டும் பேரவைத் தலைவர் இருக்கையில் அமர்ந்து அலுவல்களை மேற்கொள்ளத் தொடங்கினார்.